பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததும் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களில் ஜெயித்திருப்பதும் திமுக தலைவர் mk Stalin அவர்களை ஒரு பயங்கர உற்சாகத்தில் வந்து வைத்திருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த முறை தமிழகம் புதுவை சேர்ந்து முப்பத்தொன்பது இடங்களில் வென்றது திமுக. இந்த முறையும் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் திமுக இமாலய வெற்றி பெற்றிருக்கு. புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்கள்லையும் நாற்பதுலேயும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தென் சென்னை, நெல்லை தவிர எங்கும் கடும் போட்டி வந்து கொடுக்கவும் இல்லை. பாஜக நெல்லையில் முன்னிலை வகித்த நிலையில் அங்கே பின்னடைவை சந்திச்சது. கடந்த தேர்தலில் வென்ற ஒரு இடத்தை, அதாவது தேனியையும் இழந்து அதிமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் முன்னூற்று மூன்று இடங்களில் ஜெயிச்சது. பாஜக என்டிஏ கூட்டணி முன்னூற்று ஐம்பத்து மூன்று இடங்களில் வென்றது. காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் ஜெயிச்சாங்க. இந்த நிலையில தான் இன்றைக்கு வாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாட்டில் இருக்குது. இதில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் ஜெயிச்சா ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தனியாக இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா இருநூற்று இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி வந்து பெற்றிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததும் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களில் ஜெயித்திருப்பதும் திமுக தலைவர் mk Stalin அவர்களை பயங்கர உற்சாகத்தில் வந்து ஆழ்த்திருக்கு. நேற்று இரவு வெகு நேரம் தன்னுடைய குடும்பத்தினரிடமும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடமும் ரிசல்ட் குறித்தே குதூகலமாக விவாதித்தபடி இருந்தாராம் ஸ்டாலின் அவர்கள். நீண்ட மாதங்களுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்து உற்சாகமாக இருந்ததை அவருடைய குடும்பமே ரசிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்ட ஸ்டாலின் அவர்கள் பேசியதை சீனியர்கள் சிலர் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ மட்டும் அவருடைய முகம் சற்று மாறி இருக்கு. அதாவது நாயுடுக்கு வாழ்த்து சொன்னோம், அவரும் நன்றி சொன்னார், இந்தியா கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவு தேவை அப்படின்னு நம்ம அவர்கிட்ட வந்து கேட்கல, ஆனால் சரத்பவார் நமக்காக கேட்டிருக்காரு. ஆனால் நாயுடுவோ பாஜக கூட்டணியில் இணைஞ்சு தான் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருப்பதால் தன்னால் வந்து மாற இயலாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அரசியல் கணக்குகளை தாண்டி நம்பகத்தன்மை சார்ந்த விஷயம் இது, அதனால் என்னை வந்து வலியுறுத்தாதீங்கன்னு சொல்லி மறுத்திருக்காரு. இதை காங்கிரஸ் தலைமையிடம் சரத்பவார் சொல்லியிருக்காரு. அதனால நாயுடு நம் பக்கம் வருவார் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பகிர்ந்துக்கிட்டாங்களாம். இன்றும் கூட செய்தியாளர்களை சந்தித்த நாயுடு, நான் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறேன், அதே கூட்டணியில் தொடர்வேன், வரும் நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி அறிவிப்புகளை வெளியிடுவேன், இப்போதைக்கு நான் கூட்டணியில் தொடர்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் நிதிஷ் வந்து இன்னும் முடிவெடுக்கலை அப்படிங்கிறதால இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள உற்சாக மனநிலையோட டெல்லிக்கு புறப்பட்டிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். மேலும் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஆட்சியை பிடிக்கப் போவது யார் அப்படிங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளும் அடுத்தடுத்து அரசியல் தகவல்கள், தேர்தல் குறித்த அந்த முடிவுகள் குறித்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸாக கொடுக்க போகிறோம். எல்லாத்தையும் பார்த்து மகிழ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.